Jallikattu dhotis and shirts from the house of Plateau.
Madurai மாவட்டம் சிந்தாமணி பகுதி பொட்டப்பாளையத்தில் அமைந்துள்ள எஸ் ஆர் எம் பொறியியல் கல்லூரியில் மதுரை மாவட்ட கேரம், தமிழ்நாடு கேரம் சங்கம் மற்றும் S R M Madurai பொறியியல் மற்றும் தொழில்நுட்பக் கல்லூரி இணைந்து அகில இந்திய கேரம் சம்மேளனம் நடத்திய நாற்பத்தெட்டாவது தேசிய அளவிலான ஜூனியர் கேரம் சாம்பியன்ஷிப் போட்டிகள் மூன்று நாட்களாக நடைபெற்றது. தமிழ்நாடு தெலுங்கானா உட்பட இருபத்தைந்து மாநிலங்களிலிருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இந்த போட்டிகளில் பதினெட்டு வயதிற்குட்பட்ட சிறுவர் குழு போட்டியில் தமிழ்நாடு அணி மகாராஷ்டிரா அணியை இரண்டு முதல் ஒன்று வரை என்ற செட் கணக்கில் வீழ்த்தி தங்கப் பதக்கம் வென்றது. மேலும் பதினெட்டு வயதிற்குட்பட்ட சிறுமிபருக்கான குழு போட்டியில் தமிழ்நாடு அணி தெலுங்கானா அணியை மூன்று முதல் பூஜ்ஜியம் வரை என்ற செட் கணக்கில் வீழ்த்தி தங்கப் பதக்கம் வென்றது. நீண்டிடைவெளிக்கு பின் தமிழ்நாடு அணி இரு பிரிவுகளிலும் தங்கப் பதக்கம் பெற்று சாதனை புரிந்துள்ளது. இப்பரிசளிப்பு விழாவில் ஆல் இந்திய கேரம் பெடரேஷன் அசோசியேசன் துணைத் தலைவர் நாசர்கான் மற்றும் மதுரை மாவட்ட கேரம் அசோசியேசன் தலைவர் சீனிவாசன் ஆகியோர் தலைமையிலும் பொதுச் செயலாளர் பாரதி நாராயணன் அர்ஜுனா அவார்ட் மரியதயம் ஆகியோர் முன்னிலையிலும் சிறப்பு விருந்தினர்களாக தமிழ்நாடு விளையாட்டுத்துறை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் சுந்தர் எம்ஆர் கல்வி குழுமத்தின் தாளாளர் ரகுநாதன் எஸ் ஆர் எம் கல்லூரியின் முதல்வர் துரைராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு வெற்றி கோப்பைகளை வழங்கினார்கள். இவ்விழாவிற்கான ஏற்பாட்டினை தமிழ்நாடு கேரம் அசோசியேஷன் பொருளாளர் கார்த்திகேயன் செய்திருந்தார். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.